ஒரு சென்டோட விலை இல்ல மூணு சென்டோட விலை நாலரை லட்சம் ரூபாய் தாங்க. வணக்கமுங்க. கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு பத்தே நிமிஷம் பயண தூரத்துல ஒரு சென்ட் வாங்குற ரேட்டுக்கு மூணு சென்ட் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கிரைய செலவோட பண்ணி தரேங்க. குடியிருப்புகள் பக்கத்திலேயே இருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டோட இருக்கிற லேஅவுட்ல வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டு, தெக்க பார்த்த சைட்டுன்னு ரெண்டு சைட் அவைலபிள் இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு சைட்டு நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. ஒரு ஏக்கரா அஞ்சு லட்சம் ரூபாய்க்குன்னு விளம்பரம் போடுவாங்க. ஆயிரம் வருஷம் ஆனாலும் அந்த காடு காடு தாங்க. மக்கள் யாரும் இந்த ப்ரொமோஷன் வீடியோ ஏக்கரா அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு இந்த போலி விளம்பரத்தை பார்த்து மக்கள் ஏமாறாம உஷாரா இருங்க. கோவை மக்கள் உஷாரா இருப்பாங்க. ஆனா பாவம் ஃபாரஸ்டுக்குள்ள வாழ்றவங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஏக்கரா கிடைக்குதுன்னு விளம்பரம் போலி விளம்பரம் போடுறாங்க. மக்கள் உஷாரா இருங்க. கோவை மாவட்டத்துல ஒரு சைட்டு நீங்க நாலரை லட்ச ரூபாய்க்கு வாங்கி போட்டீங்கன்னா பத்து வருஷம் கழிச்சு ஒரு சென்ட் பத்து லட்ச ரூபாய்க்கு மேல போகுங்க.